Happy morning. இந்த டே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சிட்டு எல்லா வேலையுமே வந்து இதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். காலையில் விளக்கு ஏற்றாமல் இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. சரி, இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு வந்து காலையில் வந்து பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சாச்சு. நான் பூஜை ரூம் ஷெல்ஃபுமே அந்த சைடு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து சாமி ஃபோட்டோலாம் வச்சுட்டு எப்படி நகர்த்திட்டு போகிறதுன்னு யோசிக்கிறேன். சோஃபாவுமே இந்த சைடு வரவே மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணோம், ரெண்டுமே வந்து செட் ஆகலை. சரி, ஏசி ஆன் பண்ணி விட்டுட்டு விளக்காச்சும் ஏற்றலாம். ரெண்டு பேருமே தூங்குறாங்க, அவங்க எந்திரிக்கிறதுக்குமே கொஞ்சம் கஷ்டமாயிடும். காலையிலேயே எந்திரிச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்ருக்கேன். சரி பார்ப்போம் என்ன பண்ணுவோன்னு தெரியல. சரி, கதவெல்லாம் திறந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் கிட்டே போயிட்டு வெளியில் போய் வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் காற்றெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஆரம்பித்தேன். காலையில் எந்திரிச்சா ரொம்ப நல்லா இருக்குது. மணி ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சா கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வெயிலாக இருக்கிற மாதிரி, வெயில்லாம் அந்த அளவுக்கு தெரியல, இருந்தாலும் வந்து விடியற்காலைல இருக்கிற அந்த இருட்டு, ஒரு மாதிரி சில்லுன்னு காற்று, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. இது வந்து கொஞ்சம் ரொம்ப பொழுது அடிச்சுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே தான் எழுந்திரிச்சிட்டேன். என்றைக்காச்சும் ஒரு நாள் வந்து ஒரு 6 மணி, ஒரு 6:30 மணி அந்த மாதிரி ஆகிடுது. எப்பயாச்சும் ஒரு டைம் தான், எல்லா நாளுமே அந்த மாதிரிலாம் இருக்காது. இவங்க கூட கத்திட்டு நான் இவங்களை ரெடி பண்ணுறதுக்கே டைம் கரெக்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு என்னால் சீக்கிரமாக எழுந்திரிச்சா மட்டும்தான் வேலை பார்க்க கரெக்டாக இருக்கும். நார்மலாக செய்கிற மாதிரி இருந்தால் எல்லா வேலையுமே சீக்கிரமாக முடிச்சிடும். வீடியோ எடுத்துகிட்டு வந்து செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்காகவே வந்து விடியற்காலைல எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். சரி ஓகே, இன்றைக்கான மெசேஜ் என்னன்னு பார்ப்போமா? நம்ம வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப நம்பியிருப்போம். ஆனால் நம்ம நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரிலாம் அவங்களாம் நடந்துக்கவே மாட்டாங்க. நம்மளை தான் நம்புறாங்கல்ல, நம்ம என்ன பண்ணால் நம்மளுக்கு அவங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. நிஜமாவே சொல்கிறேன், ஒருத்தவங்க நம்புறாங்கன்னா அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும். நம்ப வச்சுட்டு வந்து இவங்க நம்ம நம்புறாங்க, நம்ம என்ன பண்ணாலும் இவங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா, ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து அவங்கக்கிட்ட சொல்லிடலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. நமக்காக இவங்க நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சு, இல்லை நான் இந்த தப்புலாம் பண்ணலை, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் கரெக்டாக இருப்பேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் வந்து நீ என்ன சொல்கிறத நான் என்ன கேட்குறதுன்னு ஒரு கட்டத்தில் செஞ்சுட்டு போவாங்க பாருங்கள். அது ரொம்ப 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 கஷ்டம். ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிடலாம், எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இதை செய்ய போகிறேன், இதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எனக்கு வேணுன்றதை நான் செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா அதெல்லாம் நம்ம பண்ணவே மாட்டோம். நம்மளை நம்ப வச்சுட்டு ஏமாற்றிட்டு போகிறது தான் நம்மளுக்கு வேலையாகவே இருக்கும். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி யாராச்சும் மீட் பண்ணியிருந்தீங்கன்னா, இல்லை இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணலாம். சரி ஓகே, விலாக்குள்ளே போவோமா? டைம் கரெக்டாக 6:30 ஆகுது. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், சமைக்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. சாதம் மீந்துடுச்சு, கஞ்சி சாதம் மாதிரி சாப்பிட்டுப்போம். 3 பேருக்குமே போதும்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு வச்ச மட்டன் குழம்பு கொஞ்சம் இருக்குது, சூடு பண்ணணும். அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன்.
சாப்பாடு மட்டும்தான். ரோஷன் காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், பால் வாங்கிட்டு வா ரோஷன், பால் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இருந்தேன். 5 ரூபா தரேன் போயிட்டு வாடான்னு அப்போ கூட போக மாட்டேன்ட்டான். ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு 10 ரூபா கேட்குறான். 10 ரூபா கொடுத்தா தான் நான் போவேன்னு சொல்கிறான். அதனால சரி அவன் போகவே வேணான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. இருந்தாலும் சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு பால் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் காயெல்லாம் கொஞ்சம் தேவைப்படுது, காய் எதுவுமே கிடையாது. சரி நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்ட கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறேன். அவங்க வந்தால் தான் இப்போ சமைக்கணும். காலையில் எழுந்திரிச்சதுனால பசிக்குது. இந்த பையன் இவன் போடான்னா போக மாட்டேங்கிறான். என்னை ஃபிஷ் டேங்க் லைட் போட சொன்னான், நான் போட முடியாதுடான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த வீட்டுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் காலையில் விளக்கு ஏற்றிருக்கேன். ஈவினிங் டைமில் தான் எப்போவுமே விளக்கு ஏற்றுவேன். அது என்னமோ தெரியல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது காலையில் விளக்கு ஏற்றாமல் இருக்கிறது. சரி இன்னைக்கு மணி ஒரு 5 மணிக்கெல்லாம் விளக்கு ஏற்றிட்டேன். ஏசி ஆன் பண்ணிட்டு தான் விளக்கு ஏற்றினேன். நித்திமா, நித்தி, அப்பா கிட்ட இந்த நோட்டு எடுத்துகிட்டு போய் கொடுவா. கீழே வெயிட் பண்ணுறாரு பாரு, ஓடியா வா. நீ கூட போக மாட்டியா? வா சீக்கிரமா வா. கீழே வெயிட் பண்ணுறாரு பாரு. ஒரு நோட்டு கூட கீழே போடக்கூடாது, பத்திரமா எடுத்துட்டு போ. எடுத்துகிட்டு போயிடுவியா? காய் வாங்குறதுக்கு தான் அமிச்சேன். பால் மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னும் கடை எதுவுமே திறக்கலன்றாங்க. நித்தி தான் அமிச்சிருக்கேன். இவங்களை கீழே அனுப்புறதுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் கீழே போகணுன்னாலுமே காசு கேட்குறாங்க, அப்படி இருக்குது. அவங்கவுங்க உண்டியல் வச்சுருக்காங்க. அந்த காசு எடுத்து உண்டியலில் சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுனால கேட்குறாங்க. மித்தி அடிச்சிடும், நான் காயே இல்லை, வேற காய் வாங்கணும், டென்ஷன் பண்ணாத. அவனாச்சும் 10 ரூபா தான் கேட்டான், 100 ரூபாவும் எடுத்துகிட்டு போகிறான். மித்திமா ஒழுங்கா காசு வை. இப்போ திரும்பவும் நான் அவனை தான் காய் வாங்குறதுக்கு அனுப்பணும். பால் வாங்குறதுக்கே 10 ரூபா கேட்டான். காய் வாங்குறதுக்கு இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும், எவ்வளோ கேட்பானே தெரியல. வேறு வழியுமே இல்லை. தினமுமே அவனை கெஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இந்த ஒரு வாரம் எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் போயிட்டு காய் நானே போயிட்டு வாங்கிட்டு வந்துட போகிறேன். எந்திரிச்சோடனே அரிசி ஊற வச்சுட்டேன். சாப்பாடு வந்து ஒலை வச்சுருக்கேன். பால் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ திரும்பவும் வந்து நான் ரோஷன் கிட்ட தான் கெஞ்சணும். போவானா என்னன்னு தெரியல, என்ன சமைக்கிறதுனே தெரியல. முட்டை மட்டும் தான் வச்சுருக்கேன். அப்படி அவன் போகலன்னு சொல்லிட்டான்னா அவங்க 2 பேருக்கு வந்து எக் ரைஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு எறா வந்து வச்சுருக்கேன், அதை ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். சரி போய் கேட்டு பார்க்குறேன். ரோஷன், இப்போ அது முட்டை போட்டிருக்கு, மீன் வந்து குட்டி போட போகுதுன்னு.
ஆமா, பார்த்தா மாத்தி
மாற்றி மாற்றி அடிச்சுக்கிச்சா? நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மீனை கொடுத்துருன்றேன். இந்த மீனை வேணாம், வேற மீன் கூட வாங்கிக்கோ. சும்மா வந்து இது பண்ணிட்டு இருக்காது. இது ரெண்டு மீனுக்கு இவ்வளோ பெரிய ஃபிஷ் டேங்க் தேவையா? நான் அதை க்ளீன் பண்ணி வைக்கிறேன் ரோஷன், நீ போடா. நீ பார்க்க வேணாம், நீ போ, நான் க்ளீன் பண்ணி வைக்கிறேன். ரோஷன், அழுக்கா இருக்கு ரோஷன். டேய், கடைக்கு போயிட்டு வாடா. காய் வாங்கிட்டு வரணும். சரவணன் அங்கிள் கடைக்கு போகணும். உன்னை விட்டாலும் வேற வழி இல்லை ரோஷன், போய் தொலைடா, டென்ஷன் பண்ணாதடா. அந்த காய் கடை திறக்கலையாண்டா? என்ன பண்ண போற 10 ரூபாய் வாங்கி?
வா வா, அவ்வளோ தூரம் போனா எதுவும் தான் போறீங்க?
இல்லை, என்ன பண்ண போற 10 ரூபாய், அதை சொல்லு.
ஸ்கூல்ல தர.
ஆ?
ஸ்கூல்ல தர போற.
எதுக்கு ஸ்கூல்ல தர போற? டீச்சர்ஸ் டேக்கா? 10 என்ன பொருள் வாங்கணும்?
ஃபுல்லா ஆகுது.
என்ன எல்லாருமே 10 ரூபாய் தரணுமா? ம்.
அவங்கெல்லாம் முடிஞ்ச அளவு காசு தர சொன்னாங்க.
முடிஞ்ச அளவுக்கு காசு தர சொன்னாங்க.
முடிஞ்ச அளவு காசு வந்து அதில் நானும் மைக்ரேட் மட்டும்தான் போய் வாங்கணும் பொருள்.
என்ன பொருள் வாங்க போறீங்கப்பா?
எல்லா டீச்சருக்கும் உண்டும்.
என்ன வாங்க போறீங்க?
ஆமா.
சொல்ல மாட்டியா? அப்ப நான் எப்படி உனக்கு 10 ரூபாய் தருவேன்?
சரி, பரவாயில்ல, நான் கடைக்கு போக மாட்டேன்.
ஓவரா பண்ணாத, ஒழுங்கு மரியாதை போயிட்டு வா. சரி, லஞ்ச் என்ன கட்டி அனுப்புவாங்க? 10 ரூபாய் கொடு, 10 ரூபாய் கொடுன்னு சொன்னா.
லஞ்சு எவ்வளவு ரூபாய்க்கு போகுது? 10 ரூபாய் எங்க வருது?
இப்ப காய் வாங்கிட்டு வந்தாதான் லஞ்சே ரெடி பண்ண முடியும். சொல்லு.
10 ரூபாய் தான் கேக்குறேன், 10,000 ரூபாய் கேக்குறேன்.
10,000 ரூபாய் கொடுத்து கூட காய் வாங்குறியா? அவ்வளோ வசதியோ? 10,000 ரூபாய் கொடுத்து நான் போய் காய் வாங்கிட்டு வரேன். நானா லூசாடா?
8,000 ரூபாய் கொடுத்து கண்ணாடி வாங்குறீங்களா?
என் கண்ணாடி உடஞ்சிச்சு. தேவையில்லாதெல்லாம் பேசுனா சாத்திடும் உன்னை. நான் சொல்றதை மட்டும் வாங்கிட்டு வா. அவர் கொடுத்தாருன்னா அதை வாங்காத. அப்பளம் கொடுத்ததே எங்க அம்மா திட்டினாங்க, அந்த அப்பளம் நல்லாவே இல்லையா அங்கிள்னு சொல்லிட்டு வா.
நல்லா அப்பளம் வாங்க சொன்னாங்க.
நல்ல அப்பளம்லாம் இல்லை, எங்களுக்கு அந்த அப்பளம் பிடிக்கவே இல்லைன்னு சொல்லு. இப்போ அவர் 10 ரூபாய் திருப்பி கேட்டால் கொடுக்க போறாரா? 20 ரூபாய் அந்த அப்பளம் நல்லாவே இல்லை. எவ்வளோ இருக்குன்னு பாரு.
160. 160 ரூபாய்.
160 ரூபாய் இருக்கா?
ஆமா.
கரெக்டா என்ன?
40?
ஆ.
50, 60, 200. நீ வாயை மூடா.
அவ சொல்றா ரோசன், கரெக்டா தான் சொல்றா கணக்கு. நான் 200 ரூபாய் கொடுத்தா 160ன்ற.
அதோட காசுல அது எப்படி மறக்காம இருக்கும்?
அதோட காசுனால உனக்கு அதுக்கு வித்தியாசம் இல்லையா?
100 ரூபாய்.
அது கூட அந்த காசு பிரஷ் பண்ணு. நான் எங்க வந்து ஒழுங்கு மரியாதை போயிடுங்க வந்தன.
எத்தனை நாளைக்கு அழுகுற?
இங்க வாயேன், அப்படியே வச்சு வாங்கிடுவேன். இங்க கத்துற வேலை வச்சுக்கின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சாப்பாடு அப்படியே கட்டி கொடுத்து அனுப்புறேன், எடுத்துட்டு போ. ஓவரா பண்ணிட்டு இருக்கிற. சொல்றது கூட உனக்கு அவசரமா?
பூ வாங்கிட்டு வா ஃபர்ஸ்ட். சாமந்தி வாங்கிட்டு வா. 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வா. 50 ரூபாய்க்குலாம் கொடுத்தாருன்னா வாங்காத. 30 ரூபாய் சாமந்தி கேட்டாங்க, மல்லி வந்து 30 ரூபாய் கேட்டாங்கன்னு சொல்லு. முல்லை இருந்ததுன்னா முல்லை 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வா, இல்லை மல்லி 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வா. 60 ரூபாய்க்கு பூ போயிடுச்சா? மிச்சம் எவ்வளோ இருக்குது? 140 ரூபாய் இருக்கா? மொத்த காசும் அவர்கிட்ட கொடுக்காத. ஃபஸ்ட்டு பேக்கில் வச்சுக்கோ, எல்லாம் பேக்கெட்டில் வச்சுக்கோ. முருங்கைக்காய் ஒன்று வாங்கிக்கோ. அப்புறம் 1/4 கிலோ கத்திரிக்காய். ஒரு முருங்கைக்காய் வாங்கிக்கோ. டைம் ஆகுதுன்னு என்ன பண்ணுற நீ? பிச்சிருவேன் உன்னை. எவ்வளோ நேரம் கத்திட்டு இருப்பாங்க. முருங்கைக்காய் ஒன்று வாங்கிக்கோடா. 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்கிக்கோ. 1/4 கிலோ சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கு இருந்தால் வாங்கிட்டு வா, இல்லைன்னா வேணான்னு விட்டுரு, சரியா? கேரட்டு பீன்ஸ் கலந்தா மாதிரி 1/4 கிலோ வாங்கிட்டு வா. சொல்லு, என்ன வாங்கிட்டு வர சொன்னேன்?
சாமந்தி 30 ரூபாய்க்கு, மல்லி 30 ரூபாய்க்கு.
ஆ. ம்.
சேப்பக்கிழங்கு 1/4 கிலோ, தக்காளி 1/4 கிலோ.
ம். ம். என்னது, தக்காளி 1/4 கிலோவா?
ஆமா, அதான் சொன்னீங்க.
தக்காளியா நான் சொன்னேன்?
ஆமா.
முருங்கைக்காடா, கத்திரிக்காடா ரோஷன்? இங்கே கிட்ட கூட கிடையாது, போயிட்டு மாத்திரி மாத்திரி வர்றதுக்கு. இல்லை, எழுதிக்கோ, எழுது, இந்தா வா. அதுதான் 1/4 கிலோ. முருங்கைக்காய் ஒன்று ஒன்று போடு. ஒரு முருங்கைக்காய்க்கு என்ன எழுதுற நீ?
ஒரு பீஸ்.
ஐயோ, முடியல என்னால். சரி, ஒரு முருங்கைக்காய் எழுதிட்டியா? சேப்பங்கிழங்கு 1/4 கிலோ.
கேட்க இங்கிலீஷ்ல.
எனக்கு தெரியாது, இங்கிலீஷ்லாம் எனக்கு தெரியாது, தமிழில் தான் தெரியும். சேப்பங்கிழங்குன்னு போடு, சே போடு. ஆ, சேப்பங்கிழங்கு, கீ போடு, கிழங்கு. அதுவும் 1/4 கிலோ தான். கேரட் பீன்ஸ் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி போடு. இப்படி கேரட் பீன்ஸ் மட்டும் இங்கிலீஷில் வருமா?
சொல்லுங்க.
250 கிராம் அதுவும். அதுக்கப்புறம் சாமந்தி, முல்லை, அது அப்படியே வாங்கிக்கோ, எழுத வேணாம். இந்தா வா. ரோஷன், டைம் ஆகுதுடா டேய். நீ போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்குள்ள ஏன்டா இப்படி படுத்துற? இது ஏன்டா அழிக்கிற? முல்லையும் போடு பக்கத்தில், ஏதாச்சும் ஒன்று. மல்லி இருந்தால் மல்லி வாங்கிட்டு வா. ரெண்டுமே இருந்துச்சுன்னா முல்லை வாங்கிட்டு வா, மல்லி வாங்கிட்டு வராத. முல்லை கிடையாது.
வந்து பெரிய இல்லை, சின்ன.
இப்போ சரவண அங்கிள் வாங்கி இது ஏன் இந்த இல்லு போட்ட, இது ஏன் இந்த இல்லு போட்ட அப்படின்ட்டு படிச்சு பார்க்க போறாரு. நீ தானடா நாயை படிச்சு சொல்ல போற. போ, எந்த இல்ல போட்ட என்ன? முல்லை. ஏய், முல்லா போட்டுக்கிற. மூ இல்லை, லை போடு.
நீ வந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை என்ன பண்ணணும்னே தெரியல. ப்ரஷ் பண்ணிட்டியா நீ? ஆ, ப்ரஷ் பண்ணிட்டேன். போ, எண்ணெய் எடுத்துட்டு வா, சீப்பு எடுத்துட்டு வா. எப்படி பொறுப்பாக எடுத்துட்டு இருக்கிற நீ? சைக்கிள் சாவி விட்டுட்டு போயிட்டேன்னு நினச்சேன்டா. ரோஷன், பார்த்து பொறுமையாக போயிட்டு வா. அங்கே ரோட்டை பார்த்து போ. காஃபி குடிக்கிறதுக்குள்ளே மணி 7 ஆயிடுச்சு. பால் ரொம்ப நேரமாக காஞ்சிருச்சு. இவ்வளோ நேரம் அவங்ககிட்ட சொல்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. அது பால் வாங்கிறதுக்கு தான் வச்சாங்க. நீ விளையாடுறதுக்குலாம் வந்து கயிறு தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாடுறதுக்குலாம் கொடுக்கல. ஏய், சும்மா கத்தாத. நல்லா இல்லை அது,
நல்லா ரொம்ப.
நல்லா இல்லை. டைம் ஆகுதா? எந்திரிச்சில்ல, அந்த ஃபேன் ஆஃப் பண்ண வேண்டியது தானே?
ஆஃப் பண்ணிட்டேன்.
உள்ள டேபிள் ஃபேன் போயின்னு இருக்கு. எப்படி போயின்னு இருக்கு?
ஆஃப் பண்ணிட்டேன்.
எவ்வளோ ஆச்சு?
75 ரூபா ஆச்சு.
ஆ?
75 ரூபா ஆச்சு.
மிச்சம் எவ்வளோ இருக்கு?
நான் 20 ரூபா. 20 ரூபா.
பிச்சு எடுத்துருவேன். 20 ரூபாய் எடுத்தேன். அவன் வேலையை அவன் செஞ்சிருவான். மித்தி, ஒழுங்கா சொல்கிறேன், வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுக்கோ. லஞ்சு கப்பு, ஸ்நாக்ஸ் கப்லாம் எடுத்து வை.
இங்கதான் ஸ்நாக்ஸ் தரணும்.
ஆமாம், ஸ்நாக்ஸ் தரமாட்டேன், சாரி, மறந்து சொல்லிட்டேன்.
மா மா மா.
என்கிட்ட தான் நீ கையை கொடுத்து வச்சிருக்க, அப்படியே கட் பண்ணிடுவேன் நான். லஞ்சு ஸ்நாக்ஸ் கப்பு எடுத்து வையின்னா இப்போ நீ தானே சொன்ன, இப்போ நான் சொன்னேனா? லஞ்சு கப்லேயே ஆகட்டும் இல்லை ஸ்நாக்ஸ் கப்லேயே ஆகட்டும், ஏதாச்சும் மிச்சம் வந்ததுன்னு வச்சுக்கேன், ஒரு நாள் விட்டேன் பார்த்தியா, அந்த மாதிரி எதுவுமே கொடுக்காம தான் அனுப்புவேன். மற்ற பசங்க சாப்பிட்றத பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை தான் பார்க்கணும். வேலை கெட்டு காலைல எந்திரிச்சு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து அமிச்சா அந்த ஒரு வடை இருந்தாலும் சரி, அந்த ஒரு வடை மட்டும் என்ன அம்மா செய்யலையா?
ஒரே ஒரு
கீழே இந்த எடுத்து கொடுத்தேன். முத்தி, நான் உனக்கு அம்மா, நீ எப்படின்னு எனக்கு தெரியும், ரோஷன் எப்படின்னு எனக்கு தெரியும், புரிஞ்சுதா? நீ வந்து யாருக்குமே தரமாட்ட. உனக்கு வேணாம் அப்படின்னா மட்டும்தான் வந்து இது வாங்கிக்கிறீங்களான்னு கேட்ப. அது தப்பு. சாப்பிடும் போது யாராக இருந்தாலும் பக்கத்தில் கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு சாப்பிடணும். மொத்தமாக ஷேர் பண்ண தேவையில்லை.
கேட்டாங்கம்மா, அவங்களுக்கு தரல.
நீ வடை கொடுத்துமே மீந்துச்சா? அப்போ நீ எவ்வளோ தாராள தர்ம பிரபு பாரு. காய் வாங்கிட்டு வர சொன்னா இந்த முருங்கக்காய் பத்தியா, நல்லா இல்லாத முருங்கக்காய் கொடுத்துட்டு இருக்கார் பத்தியா ரோஷன்? அவரே கொடுத்தாரா, நீ எடுத்துட்டு வந்தியாடா? ஆ, அவரே தான் கொடுத்தாரா? அவர் என்னதான் பண்றதுனே தெரியல. ரோஷன் தான் அந்த காயெல்லாம் எதுவுமே ஃப்ரிட்ஜில் வை, நான் அப்புறமா சமைச்சிக்கிறேன். டைம் ஆயிடுச்சு. டிஃபன்லாம் எதுவுமே ரெடி பண்ணல, சாதமே மீந்துடுச்சு. அதனால அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கொஞ்சமாக கொடுத்துட்டுனா சாப்பிட்ருவாங்க. பழைய சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது போய் கொடுத்துட்டு வந்த உடனே வந்து எக் ரைஸ் வந்து ரெடி பண்ணணும். லஞ்சு வந்து ரெடி பண்ணிட்டேன். காலையில் டிஃபன் செய்கிற வேலை கொஞ்சம் மிச்சம். டிஃபன்லாம் எங்கள் வீட்டிலாம் வந்து நார்மலாக வந்து எல்லா நேரமே டிஃபன்லாம் வந்து ரெடி பண்ண மாட்டோம், சாதமே செஞ்சுருவோம். அதுவே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நைட் டைமில் வேணால் ஏதாச்சும் வந்து இட்லி தோசை அந்த மாதிரி ரெடி பண்ணிப்போம். இது வந்து எக் ரைஸ்லாம் சும்மா ஒரு முட்டை உடச்சி ஊற்றிட்டு சாதம் வைக்கப்பேன், அவ்வளோதான். கடுகு வேணும்னா போட்டுக்கலாம், நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வந்து சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாதம் கிண்டனோடனே எடுத்துருவேன். பச்சை மிளகாய் அவங்க எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு டைம் ஆகிடும். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். முட்டை வந்து மதியம் தான் சாப்பிடுவாங்க. ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக வந்து லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இது நல்லா கிண்டிட்டு சாதம் போட்டு கிளறிக்கலாம். சாதம் வந்து அவங்க 2 பேருக்கு மட்டும்தான், அதனால் கொஞ்சமாக வந்து போட்டுக்கிறேன். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிப்போம். சாதம் வந்து ஆறட்டும். நேற்றுக்கு வந்து எறா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் வச்சுருக்கேன். அவங்க 2 பேருக்கு வந்து ஸ்கூலுக்கு லஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். வாரம் ரெடி பண்ணும்போது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டிருந்தேன். அது அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிக்கல. இது நல்லா இருக்குது. வெறுமனே குழம்பு மிளகாத்தூள் சால்ட்டு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதில் எதுவுமே வந்து மசாலாலாம் பிரிஞ்சு வரல. அதில் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துருச்சு. சாப்பிட்றதுக்குமே கொஞ்சம் இந்த டேஸ்ட்டு வந்து அதில் இல்லை. இது நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு போட்டாலுமே நல்லாயிருக்கு. லஞ்சு ரெடி பண்ணிட்டேன். டைம் ஆகுது. ரோஷன் தான் உன் லஞ்ச் எடுத்துட்டு நீ கிளம்பு. இந்தாண்ணா இந்தாண்ணா. ஐயோ அம்மாடி, மூடி எங்க? இந்த பேக் வேற காணோம். இவ்வளோ நேற்றுக்கு தான் அவகிட்ட எடுத்து கொடுத்த லஞ்ச் பேக் எடுத்து வை மித்தின்ட்டு. கிளம்புற நேரத்துல தான் டென்ஷன் பண்ணுமே என்ன. அவகிட்ட கேளுடா, டேய் கேளுடா. அப்படியே பேக்லேயே வச்சுன்னு போக சொல்லலாம்.
லன்ச் ரெடி பண்ணிட்டேன். சாதம் வடிச்சிருக்கேன். காலையில் வடித்த சாதம் தான், அது ரெண்டு பேருக்குமே கரெக்டாக இருக்கும். அதுலேயே மீந்துரும்னு நினைக்கிறேன். சாதம் இருக்குது. காரக்குழம்பு தான் வச்சுருக்கேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் வந்து காரக்குழம்பு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் துருவல் மீந்துடுச்சு, பொரியலுக்கு போட்டுட்டு அதையுமே கொஞ்சம் போட்டிருக்கேன். இது தொட்டுக்கிறதுக்கு வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் போட்டுட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 2 முட்டை இருந்தது, அதை வந்து ஆம்லேட் போட்டுட்டேன். லன்ச் ரெடி ஆயிடுச்சு. சரி ஓகே, விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக போயிடுச்சு. பேக்கிங்கிற பேரில் வந்து நான் காலையில் ஸ்டார்ட் பண்ணி நைட் வரைக்குமே அந்த வேலை பார்த்துட்டே இருந்தேன். அது நெக்ஸ்ட் வர வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சரி ஓகே, நாளைக்கு விலாகில் பார்ப்போம். Thank you, bye.